ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இன்ஸ்டாகிராமில் எப்படி நீங்கள் வந்து ஒரு நியூ ஐடி க்ரியேட் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் அதில் ஆல்ரெடி நீங்கள் க்ரியேட் பண்ணியிருந்தீங்கன்னா அதில் நேம் எல்லாம் எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அப்புறம் இதில் வந்து யூசர் ஐடி எப்படி வந்து க்ரியேட் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் நேமை வந்து எப்படி நம்ம செக் பண்ணுறது, இதை வந்து எப்படி நம்ம சேஃபாக யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற எல்லாத்தையும் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இன்ஸ்டாகிராமில் ஐடி எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு இன்ஸ்டாகிராம்னு டைப் பண்ணி ஆப் வரும், அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கணும். டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணாலே இந்த மாதிரி யூசர் நேம் பாஸ்வேர்ட் தான் கேட்கும். நமக்கு இப்போ வந்து நியூ அக்கௌண்ட் தான் க்ரியேட் பண்ணணும். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா க்ரியேட் நியூ அக்கௌண்ட்டுன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கணும். அதில் ஆட்டோமேட்டிக்காகவே மொபைல் நம்பர் கேட்கும். நீங்கள் மொபைல் நம்பர் போடலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்களோட இமெயில் வச்சும் நீங்கள் சைன் சைன்அப் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் மொபைல் நம்பர் போட்டு ஓப்பன் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டுன்னு இருக்கு இல்லையா, நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா are you trying to லாகின்னு கேட்கும். ஸோ இதில் வந்து லாகின் டு அண்ட் எக்ஸிஸ்டிங் இது கேட்கும், அது நமக்கு தேவையில்லை. ஸோ நெக்ஸ்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, க்ரியேட் நியூ அக்கௌண்ட் கொடுத்துக்கோங்க. கொடுத்ததும் இந்த மாதிரி வரும். இதில் சென்ட் கோட் வியா எஸ்எம்எஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நீங்கள் என்ன நம்பர் கொடுத்தீங்களோ அந்த நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி மாதிரி ஒரு கோடு வரும். ஸோ அந்த கோடை நீங்கள் இதில் டைப் பண்ணிக்கணும். ஸோ நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஒரு சிக்ஸ் டிஜிட் கோடு வரும். ஓகேவா, ஆறு டிஜிட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோடு வரும். அந்த கோடு வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த கோடு வந்ததும் நீங்கள் அந்த கோடை எடுத்து இதில் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாஸ்வேர்ட் கேட்கும். அந்த பாஸ்வேர்டு வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சுட்டு அந்த பாஸ்வேர்டை வந்து கொடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பாஸ்வேர்டு ஒன்று கொடுத்துக்கோங்க. ஓகேவா, அட்லீஸ்ட் வந்து ஒரு சிக்ஸ் லெட்டர்ஸ் ஆர் நம்பர்ஸ் இருக்கணும் அதில். அதாவது மற்றவங்க வந்து கெஸ் பண்ணாத மாதிரி ஒரு பாஸ்வேர்டை நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்கள் க்ரியேட் அக்கௌண்ட் கொடுத்தீங்கன்னா சேவ் your login இன்ஃபோன்னு கேட்குது. நம்ம சேவ் கொடுத்துக்கலாம். கொடுத்ததும் வாட்ஸ் your பர்த்டேன்னு கேட்கும். நீங்கள் இதில் ஸ்க்ரோல் பண்ணி உங்களோட இயரு, டேட்டு, மந்த்து எல்லாமே நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ சேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. செட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கலாம். இதில் what is your நேம்னு கேட்குது. ஃபுல் நேம், அதாவது என்ன நேம் உங்களுக்கு கொடுக்கணுமோ அந்த நேமை இதில் கொடுத்துக்கோங்க. ஓகேவா, கொடுத்துட்டு நீங்கள் நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கலாம். ஸோ இதில் ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு யூசர் நேம் வரும். இது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க வேணும்னா.
நீங்கள் வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது யூசர் நேம் சேஞ்ச் பண்ணிக்கணுன்னா நீங்கள் இதில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இதில் வந்து ஆல்ரெடி இந்த யூசர் நேம் இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து அதை சூஸ் பண்ண முடியாது. ஸோ அது அப்படி இல்லாத மாதிரி ஏதாச்சும் ஒரு சேஞ்ச் பண்ணி நீங்கள் அதில் யூசர் நேம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இதில் ஆட்டோமேட்டிக்காகவே சஜஷன் வரும். உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கலாம். இப்போ இதில் க்ரீன் டிக் வந்துருச்சு பார்த்தீங்களா? அப்போது இது யாரும் யூஸ் பண்ணலை, நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற அர்த்தம் தான். ஸோ இதில் நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கலாம். நம்ம நீங்கள் அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இதை தான் நம்ம வந்து எஸ்பிஓல ஐடியில் நம்ம மென்ஷன் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் என்ன நேம் கொடுத்துருக்கீங்களோ அது ரிலேட்டடாக நீங்கள் க்ரியேட் பண்ணுறது இருக்கணும். So next terms and policies வரும். அதில் I agree அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் இந்த சோஷியல் மீடியா அக்கௌண்ட் வந்து உங்களுக்கு க்ரியேட் ஆயிரும். ஸோ நம்ம இப்போ இதில் வந்து எப்படி போஸ்ட் போடுறது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். ஸோ இதில் ஆட் பிக்சர்னு காமிக்கும். உங்களுக்கு சப்போஸ் ப்ரொஃபைல் பிக் ஆட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணணும் அப்படிங்கிற கம்பல்ஷன் கிடையாது. உங்களுக்கு தேவை அப்படின்னா ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா சும்மா காமனான ஏதாவது பிக்சர்ஸ் போட்டுக்கலாம். ஸோ சப்மிட் பண்ணிங்கன்னா இது ஆட்டோமேட்டிக்காகவே இந்த மாதிரி யூசர் நேம் வச்சு welcome அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதில் நீங்கள் கண்டினியூ கொடுத்துக்கோங்க. ஸோ உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய காண்டாக்ட்ஸ் வந்து கனெக்ட் பண்ண வேணாம் அப்படின்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். நீங்கள் மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு இருக்கிறவங்க அந்த மாதிரி செட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் போய் நீங்கள் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்காங்க அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அது மாதிரி உள்ளே ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா யுவர் ஸ்டோரின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதில் நீங்கள் ஸ்டோரிஸ் டெய்லி ஸ்டோரிஸ் போட்டுக்கலாம். இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒரு சிலர் வந்து நினைப்பீங்க, ஆல்ரெடி எனக்கிட்ட அக்கௌண்ட் இருக்குது, அதாவது இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்குது, அதில் நான் எப்படி நேம் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நேம் சேஞ்ச் பண்ணணும்னா இல்லை நேம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இன்ஸ்டாகிராம் ஐடியை வந்து நீங்கள் லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லோகோ மாதிரி ஒரு உங்களோட ப்ரொஃபைல் பிக் செட் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணால் ஒரு பேஜ் வரும். அந்த பேஜில் எடிட் ப்ரொஃபைல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட நேமு, யூசர் நேம் எல்லாமே வரும். அதில் நீங்கள் நேமை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேவா? உங்களுக்கு என்ன நேம் வேணுமோ அந்த நேமை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதாவது எஸ்பிஓவில் இருக்கிற மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதில் இருக்கிற மாதிரி நேமை இதில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதில் இருக்கக்கூடிய யூசர் நேமையும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி இந்த யூசர் நேமை யாராவது எடுத்திருந்தால் அது சேஞ்ச் பண்ண முடியாது. பட் நீங்கள் டிஃப்ரெண்ட்டான யூசர் நேம் வேறு மாற்றணும் அப்படின்னா நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேவா? சேஞ்ச் இந்த மாதிரி பண்ணிவிட்டு மேலே இருக்கக்கூடிய டிக்கை கிளிக் பண்ணிங்கன்னா அது செட் ஆகிடும்.
மூணு நாலு ஐடி வச்சுருக்கிறவங்க எல்லாம் ஒவ்வொரு சோஷியல் மீடியா நீங்கள் தனித்தனியாக க்ரியேட் பண்ணணும். ஸோ இன்ஸ்டாகிராம்லேயே நீங்கள் நாலு ஐடி க்ரியேட் பண்ணுறீங்க அப்படின்னு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு ஐடி க்ரியேட் பண்ணும்போதும் அதுக்கான யூசர் நேம், நேம், பாஸ்வேர்டு எல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? என்ன நம்பர் கொடுத்தீங்க, என்ன மெயில் ஐடி கொடுத்தீங்க அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா கண்டினியூ பண்ணுங்கள். என்னோடய சஜஷன் கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து வேறு வேறு சோஷியல் மீடியா இது ஓப்பன் பண்ணிக்கிட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஃப்யூச்சரில் ஜாப்பை ப்ரொமோட் பண்ணுறதுக்கோ எதுக்கோ உனக்கு யூஸ் ஆகும். ஸோ நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஐடி ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா அந்த இன்ஸ்டாகிராம் ஐடியோட லிங்க்கு நேம் எல்லாம் எப்படி எப்படி எடுக்கிறது அப்படின்னா ஐடியை லாகின் பண்ணிக்கோங்க. கீழே இந்த இடத்துல ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் ஷேர் ப்ரொஃபைல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஓகேவா? அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். இதில் காப்பி லிங்க்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் லிங்க் வந்து காப்பி ஆயி ஆயிடுச்சு. லிங்க் காப்பிடுன்னு ஒரு சின்ன ஒரு பாப்பப் வந்துட்டு போச்சு இல்லையா, இதை நீங்கள் வந்து எஸ்பிஓக்கு மெயில் பண்ணுறதுக்கு பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? உங்கள் வாட்ஸ்அப்லேயோ எதுலையாவது ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த லிங்கை யூஸ் பண்ணிக்கலாம். நேம் அப்படிங்கிறது இதில் எடிட் ப்ரொஃபைல்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா நேம் பார்த்திங்கன்னா யூசர் நேம் இது, நேம் இது. ஓகேவா? ஸோ நீங்கள் உங்களுக்கு எஸ்பிஓ ஐடியில் என்ன நேம் கொடுத்துருக்கீங்களோ அதை வந்து இதில் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ஐடி யூசர் நேமும் அதே மாதிரி லிங்க்கும் எடுக்கிறது இப்படி தான் எடுக்கணும். ஓகேவா?